இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு பொங்கல் திருநாளையொட்டி ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக வழங்குவதற்கான வேட்டி சேலைகள் முழுவதையும் விசைத்தறி நெசவாளர்களிடம் இருந்து வாங்கவிருப்பதாக தமிழக அரசு அறிவித்திருப்பதாக மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இது ஏழை கைத்தறி நெசவாளர்களுக்கு இழைக்கும் துரோகம் என்றும் அவர் சாடியுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ் புத்தாண்டு மற்றும் தைத்திங்கள் நாளையொட்டி தமிழக மக்களுக்கு வழங்குவதற்காக ஒரு கோடியே எழுபத்தி ஏழு லட்சத்து அறுபத்து நான்காயிரத்து நானூற்று எழுபத்தாறு புடவைகளும் ஒரு கோடியே எழுபத்தி ஏழு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து வேட்டிகளும் உற்பத்தி செய்யப்பட உள்ளதாக கூறியுள்ளார். இந்த வேட்டி சேலைகள் முழுவதையும் விசைத்தறி நெசவாளர்களிடமிருந்து கொள்முதல் செய்ய தமிழக அரசின் கைத்தறி, கைத்திறன் மற்றும் துணிநூல் துறை முடிவு செய்துள்ளது. அதற்காக முதல் கட்டமாக ரூபாய் நூறு கோடியை ஒதுக்கீடு செய்து கடந்த இருபத்தேழாம் தேதி அரசாணை பிறப்பித்திருக்கிறது. வழக்கமாக பொங்கல் திருநாளுக்கு தேவைப்படும் வேட்டி சேலைகளின் ஒரு பகுதி கைத்தறி நெசவாளர்களிடமிருந்தும் இன்னொரு பகுதி விசைத்தறியாளர்களிடமிருந்தும் கொள்முதல் செய்யப்படும். கடந்த ஆண்டு தலா ஒன்று புள்ளி ஏழு மூன்று கோடி வேட்டிகளும் சேலைகளும் வாங்கப்பட்ட நிலையில் ஒரு கோடி வேட்டிகளும் ஒன்று புள்ளி இரண்டு நான்கு கோடி சேலைகளும் மட்டும்தான் விசைத்தறியாளர்களிடமிருந்து வாங்கப்பட்டன. மீதமுள்ள எழுபத்தி மூன்று லட்சம் வேட்டிகளும் சுமார் ஐம்பது லட்சம் சேலைகளும் கைத்தறி நெசவாளர்களிடமிருந்துதான் வாங்கப்பட்டன. ஆனால் இந்த முறை ஒட்டுமொத்த வேட்டி சேலைகளை விசைத்தறியாளர்களிடமிருந்து வாங்குவதற்கு தமிழக அரசு முடிவு செய்திருப்பது கைத்தறி நெசவாளர்களுக்கு இழைக்கப்படும் பெரும் துரோகமாகும். இலவச வேட்டி சேலை வழங்கும் திட்டம் என்பது அடித்தட்டு மக்கள் நலன் சார்ந்த இரட்டை நோக்கங்களுக்காக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் அறிமுகம் செய்யப்பட்டதாகும். தமிழர் திருநாளான பொங்கல் நாளில் ஏழை எளிய மக்கள் புத்தாடை அணிய வேண்டும் என்பது ஒரு நோக்கமென்றால், நலிவடைந்து வரும் கைத்தறி தொழிலை பாதுகாப்பதும் கைத்தறி நெசவாளர்களுக்கு ஆண்டின் பெரும்பாலான நாட்களில் வேலை வாய்ப்பு வழங்குவதும் இரண்டாவது நோக்கம். காலப்போக்கில் கைத்தறி நெசவாளர்களின் எண்ணிக்கை படிப்படியாக குறைந்து வந்ததால் விசைத்தறிகளிடமிருந்து வேட்டி சேலைகள் கொள்முதல் செய்யப்பட்டன. கடந்த சில பத்தாண்டுகளாக விசைத்தறிகளிடமிருந்துதான் அதிக வேட்டி சேலைகள் வாங்கப்பட்டு வருகின்றன. என்றாலும் கூட கைத்தறி நெசவாளர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படவில்லை. நடப்பாண்டில்தான் முதன்முறையாக கைத்தறியாளர்கள் புறக்கணிக்கப்பட்டுள்ளனர். இந்த முடிவால் கைத்தறி நெசவாளர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்பதை ஒப்புக்கொண்டுள்ள தமிழக அரசு அந்த பாதிப்பை ஈடு செய்யும் வகையில் முதியோர் ஓய்வூதியம் பெறுவோருக்கு வழங்கப்படும் வேட்டி சேலைகளை முழுக்க முழுக்க கைத்தறி நெசவாளர்களிடமிருந்து வாங்க ஆணையிட்டுள்ளதாக தெரிவித்திருக்கிறது. இதைவிட பெரிய ஏமாற்று வேலையும் மோசடியும் இருக்க முடியாது. முதியோர் ஓய்வூதியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான ஓய்வூதியம் பெறுவோரின் மொத்த எண்ணிக்கையே முப்பத்து நான்கு லட்சத்து ஒன்பது சுழியம் லட்சம் மட்டும்தான். அதனால் அதிகபட்சமாகவே முப்பத்து ஐந்து லட்சம் துணிகள்தான் இம்முறை கைத்தறி நெசவாளர்களிடமிருந்து கொள்முதல் செய்யப்படும். இதனால் கைத்தறி நெசவாளர்கள் பெருமளவில் வேலை இழப்பர்.
இலவச வேட்டி சேலை கொள்முதலில் கைத்தறி நெசவாளர்களின் வேலை வாய்ப்பை முற்றிலுமாக பறித்திருக்கும் தமிழக அரசு இந்த உண்மையை முற்றிலுமாக மறைத்துவிட்டு நேற்று செய்திக்குறிப்பு வெளியிட்டுள்ளது. அது மட்டுமின்றி இலவச வேட்டி சேலைகள் அனைத்தும் கைத்தறி மற்றும் பெடல் தறிகள் மூலம் உற்பத்தி செய்யப்படுவதால் கைத்தறி மற்றும் பெடல் தறி நெசவாளர்களுக்கு ஆண்டு முழுவதும் வேலை வாய்ப்புகளுக்கு இத்திட்டம் பெரிதும் உதவியாக இருக்கிறது என்று அப்பட்டமான பொய்யை தெரிவித்திருக்கிறது. இது தமிழ்நாட்டு மக்களை தவறாக வழிநடத்தும் செயலாகும். இதற்காக தமிழ்நாட்டு மக்களிடம் தமிழக அரசு மன்னிப்பு கேட்க வேண்டும். விசைத்தறியாளர்கள், கைத்தறி நெசவாளர்கள் ஆகிய இரு தரப்பினரின் நலன்களையும் பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் தமிழக அரசுக்கு உண்டு. ஆனால் ஒரு தரப்பினரின் நலன்களை புறக்கணித்துவிட்டு இன்னொரு தரப்பினரின் நலன்களை பாதுகாக்க கூடாது. இது பெரும் தவறாகும். எனவே இலவச வேட்டி சேலை தொடர்பாக பிறப்பிக்கப்பட்டுள்ள அரசாணையை ரத்து செய்துவிட்டு கடந்த ஆண்டைப் போலவே கைத்தறி நெசவாளர்களிடமிருந்து குறைந்தது மூன்றில் ஒரு பங்கு வேட்டி சேலைகளையாவது கொள்முதல் செய்யும் வகையில் புதிய அரசாணையை தமிழக அரசு வெளியிட வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.